அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய முக்கியமான ஒரு கடமையை நாம் நிறைவேற்றிவிட்டு இங்கே அமர்ந்திருக்கிறோம். முஸ்லிம் சமுதாயத்தினருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு பண்டிகைகளை, இரண்டு கொண்டாட்ட தினங்களை வழங்கியிருக்கிறான். அதிலே நோன்பு பெருநாள் கொண்டாட்டத்தை இரண்டு மாதங்களுக்கு முன்னால் நாம் கொண்டாடிவிட்டு ஹஜ் பெருநாள் என்ற இந்த கொண்டாட்ட தினத்திலே அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, பிற மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய பல செய்திகளை நமக்குள்ளே அசை போட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். உலகத்திலே தனி மனிதர்களும் பல்வேறு இயக்கங்களை சேர்ந்தவர்களும் மதத்தவர்களும் தங்களுடைய கொண்டாட்டங்களை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், முஸ்லிம்களாகிய நாம் எப்படி பெருநாள் என்ற கொண்டாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்ற வேறுபாட்டை நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுவாக ஒரு மனிதன் கொண்டாட்டம் நடத்தும் பொழுது அவன் தன்னுடைய மகிழ்ச்சியை மாத்திரம்தான் கணக்கில் கொள்கிறானே தவிர, தன்னுடைய கொண்டாட்டத்தின் மூலமாக மற்றவர்களுக்கு எத்தகைய இடையூறுகள் ஏற்பட்டாலும், எத்தகைய தொல்லைகள் ஏற்பட்டாலும், சங்கடம் ஏற்பட்டாலும் அது பற்றி அவன் அலட்டிக் கொள்வதில்லை என்பதை நாம் சர்வசாதாரணமாக பார்க்கிறோம். தனி ஒரு மனிதன் கொண்டாடுகிற பிறந்த நாள் விழாக்களாகட்டும், அவனுடைய திருமண நிகழ்ச்சிகளாகட்டும், வீடுகள் குடிபுகின்ற நிகழ்ச்சிகளாகட்டும், அல்லது மதத்தின் பெயரால் நடத்தப்படுகிற பண்டிகைகளாகட்டும், அல்லது அவர் மதிக்கின்ற தலைவர்களுடைய பிறந்த நாள் நினைவு நாள் கொண்டாட்டங்களாகட்டும், இதில் ஈடுபடக்கூடியவர்கள் எல்லாம் தங்களுடைய மகிழ்ச்சிக்காக, தங்களுடைய திருப்திக்காக மற்றவர்கள் எவ்வளவுக்கு கஷ்டப்படுத்த வேண்டுமோ அப்படி கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியைத்தான் உலகம் முழுவதும் நீங்கள் பார்க்கிறீர்கள். கொண்டாட்டங்கள் என்ற பெயரால் கடுமையான ஓசைகளை கொண்ட பட்டாசுகள் வெடிக்கப்படுகின்றன. அதனால் பல இதய நோயாளிகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று தெரிந்தும் கூட அத்தகைய பட்டாசுகளால் குடிசைகள் தீப்பற்றி எரிகிற காட்சிகளை பார்த்த பிறகும் கூட இதனால் எந்த விதமான நன்மையும் உலகத்திற்கோ தனக்கோ யாருக்கும் இல்லை என்று தெரிந்தும் கூட மற்றவர்களுக்கு வருகின்ற கஷ்டத்தை பற்றி கவனிக்காமல் தங்களுக்கு அது சந்தோஷம் தருகிறது என்ற காரணத்திற்காகவே இத்தகைய காரியங்களிலே உலக மக்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல எந்த ஒரு கொண்டாட்டம், எந்த ஒரு பண்டிகை உலகத்திலே கொண்டாடப்பட்டாலும் அரசாங்கத்திலிருந்து சில எச்சரிக்கைகள் விடப்படுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். பண்டிகை கொண்டாடக்கூடிய மக்களுக்கு அரசாங்கத்திலிருந்து எச்சரிக்கைகள் விடப்படும். என்ன எச்சரிக்கை? நீங்கள் ரோட்டிலே கொளுத்தக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, போதையிலே தடுமாறக்கூடாது, தள்ளாடக்கூடாது, பேருந்துகளை மறிக்கக்கூடாது, இத்தனை டெசிபலுக்கு மேல சத்தம் கொண்டதை வெடிக்கக்கூடாது, இத்தனை மணிக்கு மேல் கொண்டாடக்கூடாது என்றெல்லாம் ஏராளமான கட்டுப்பாடுகளை உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பண்டிகைகளின் போதும் அரசாங்கம் அறிவிக்கிற காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். நீதிமன்றங்களின் கதவுகள் தட்டப்படுவதை பார்க்கிறீர்கள். உலகத்திலேயே இரண்டே இரண்டு பண்டிகைகளுக்குத்தான் இது போன்ற அறிவிப்புகள் செய்யப்படுவதில்லை. நீங்கள் கொண்டாடுகின்ற, உங்களுக்கு எல்லாம் வல்ல ஏக இறைவனால் தந்திருக்கின்ற இந்த இரண்டு பெருநாட்களுக்கு இப்படியான அறிவிப்புகள் யாராவது செய்திருக்கிறார்களா? ஏன் செய்யவில்லை? உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற இந்த பண்டிகையினால் அடுத்தவருக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை, அடுத்தவருக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு சடங்கும் இங்கே இல்லை, ஒரு சம்பிரதாயமும் இல்லை. எந்த ஒரு காரியத்தை நாம் செய்தாலும் நாம் நம்ம நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். சிறந்த உணவுகளை நாம் உண்டு கொள்கிறோம், சிறந்த ஆடைகளை, நமக்கு பிடித்தமான ஆடைகளை அணிந்து கொள்கிறோம், நம்முடைய நண்பர்களோடு உறவினர்களோடு உறவாடி மகிழ்கிறோம், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறோம். இதுதான் நமக்கு இஸ்லாம் தந்திருக்கிற கொண்டாட்டமே தவிர ஆட்டமோ பாட்டமோ கூத்துக்களோ கும்மாளமோ பிறருடைய சுகதுக்கங்களை பற்றி கவலைப்படாத தன்னல போக்குகளோ இஸ்லாம் உங்களுக்கு தந்திருக்கிற பண்டிகையில் இல்லை.
இதற்காக நீங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். மிகப்பெரிய பண்டிதர்கள், அறிவாளிகள் எல்லாம் கூட கொண்டாட்ட நேரங்களிலே அவர்கள் தடுமாறி போய்விடுகிறார்கள், நிலை குலைந்து போய்விடுகிறார்கள். கொண்டாட்டம் என்று வந்து விடுமையானால் அறிவுக்கு எதிரான காரியங்களை எல்லாம் கூட அவர்கள் அங்கீகரித்துக் கொள்ள ஆரம்பித்து விடுகிறார்கள். எந்த விதமான சடங்கு சம்பிரதாயம் இல்லாத ஒரு படிப்பறிவு குறைவாக உள்ள ஒரு சமுதாயத்திடத்தில் அதை காண முடியவில்லை. நாம் படிப்பறிவு ரொம்ப குறைந்த சமுதாயம். இந்தியாவில் வாழ்கிற சமுதாயத்திலேயே ரொம்ப குறைவாக படித்த சமுதாயம் இந்த முஸ்லிம் சமுதாயம். இந்த சமுதாயத்தில் தான் ஒரு நாம் கொண்டாடுகிற பண்டிகை அடுத்தவனுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது என்ற பொறுப்புணர்ச்சி இருக்கிறது. இந்த படிக்காத சமுதாயத்தில் தான் நம்முடைய பண்டிகையின் மூலமாக மற்றவருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி நிற்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம் யார் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தன்னுடைய கையாலும் தன்னுடைய நாவாலும் பிறருக்கு எந்த தொந்தரவும் யார் தரவில்லையோ, தொல்லைப்படுத்தவில்லையோ, சங்கடங்கள் தரவில்லையோ அவன்தான் முஸ்லிம். இன்னொரு இடத்திலே சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் மூமினு மன் அமினஹு நாஸ். மூமின் யார் தெரியுமா? விசுவாசி யார் தெரியுமா? உண்மையிலே இறைவனை நம்பக்கூடியவன் யார் தெரியுமா? மக்கள் எல்லாம் யாரை பற்றி பயமற்று இருக்கிறார்களோ, யாரை பற்றி அச்சமற்று இருக்கிறார்களோ அவன் தான் மூமின். நம்மளை பார்த்து நடுங்க கூடாது, மாடு வந்துட்டானா முடிஞ்சு போச்சு என்ற மாதிரியான எண்ணத்தை பெறாமல் யார் வாழ்கிறார்களோ அவர்கள் தான் நம்பிக்கையாளர்கள். அடுத்தவருக்கு தொந்தரவு தராமல் வாழக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதை நம்முடைய உச்சபட்ச கொண்டாட்டத்தில் கடைபிடிக்கிறோம். சாதாரண நேரத்தில் கடைபிடித்து விடலாம். கொண்டாட்டம் என்று வரும்பொழுதுதான் மனிதன் தடுமாறி போய்விடுகிறான். நீங்கள் பார்ப்பீர்கள், எத்தனையோ செல்வந்தர்களை பார்க்கிறீர்கள், எத்தனையோ அவர்கள் பக்குவமாக தொழுவார்கள், நோன்பு வைப்பார்கள், இன்ன பிற காரியங்களை எல்லாம் ஒழுங்காக செய்வார்கள், வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், ஒவ்வொரு பைசாவையும் எண்ணி எண்ணி செலவு செய்வார்கள். அவர்களுடைய குடும்பத்திலே ஒரு கொண்டாட்டம் என்று வந்து விடுமையானால் அப்போது தலைகால் புரியாமல் நடக்கிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். கொண்டாட்டம் என்பது மனிதனை தடம் போல வைக்கிறது. தொழுகையாளிகளும் நோன்பாளிகளும் கூட தங்கள் வீட்டு திருமணங்களை எப்படி நடத்துகிறார்கள்? ஆடல் பாடல் கச்சேரிகள் நடத்துகிறார்கள், மேல தாளத்தோடு நடத்துகிறார்கள், கடுமையான ஆடம்பரமான அலங்காரங்களை செய்து நடத்துகிறார்கள். இதனால் அடுத்தவர்கள் எந்த அளவுக்கு பாதிப்பார்கள், புண்படுவார்கள் என்பதை எல்லாம் கவனிக்காமல் நடத்துகிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். நமக்கு உச்சபட்ச கொண்டாட்டமே இந்த இரண்டு பெருநாட்கள் தான். கொண்டாட்டத்திலேயே அதிகம் அதிகமாக நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய இந்த இரண்டு பெருநாட்களும் அமைந்திருக்கிற காட்சியை பாருங்கள். அது நோன்பு பெருநாளாக இருக்கட்டும், அதுல நம்முடைய கொண்டாட்டங்கள்ல நம்ம யாருக்கு என்ன செய்கிறோம்? ஒரு இடைஞ்சலும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா வாரி வழங்குகிறோம்.
அடுத்தவருக்கு தொந்தரவு செய்வது மாத்திரமில்லை, மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்கிற இரண்டு பெருநாட்கள். பெருநாள் என்று சொன்னால் நாமும் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம், மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்கள் சாப்பிடுவதில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோமே. இப்படி நம்முடைய பெருநாட்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நோன்பு பெருநாளாக இருந்தால் ஃபித்ரா என்ற தர்மத்தின் மூலமாக ஏழை எளியவர்களுக்கு உணவாக, பணமாக, இன்ன பிற தேவைப்படும் பொருளாக ஒவ்வொருவரும் கொடுத்து அதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஹஜ்ஜி பெருநாள் வந்து விடுமானால் நம்முடைய சக்திக்கு ஏற்றவாறு யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ அவர்கள் குர்பானி என்ற தியாகத்தை செய்து அவர்களோட சாப்பிட்டு முடிக்கிறார்கள். இல்லை, சாப்பிட முடியாது. முடியாவிட்டாலும் அல்லாஹ் அதை நம்ம கடமையாக்கி இருக்கிறார். எதற்காக? எத்தனை நமக்கு உச்சபட்ச கொண்டாட்டமே இந்த இரண்டு பெருநாட்கள் தான். கொண்டாட்டத்திலேயே அதிகம் அதிகமாக நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய இந்த இரண்டு பெருநாட்களும் அமைந்திருக்கிற காட்சியை பாருங்கள். அது நோன்பு பெருநாளாக இருக்கட்டும், அதுல நம்முடைய கொண்டாட்டங்கள்ல நம்ம யாருக்கு என்ன செய்கிறோம்? ஒரு இடைஞ்சல் கிடையாது. இன்னும் சொல்ல போனா வாரி வழங்குகிறோம். அடுத்தவருக்கு தொந்தரவு செய்வது மாத்திரமில்லை, மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்கிற இரண்டு பெருநாட்கள். பெருநாள் என்று சொன்னால் நாமும் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம், மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்கள் சாப்பிடுவதில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோமே. இப்படி நம்முடைய பெருநாட்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நோன்பு பெருநாளாக இருந்தால் ஃபித்ரா என்ற தர்மத்தின் மூலமாக ஏழை எளியவர்களுக்கு உணவாக, பணமாக, இன்ன பிற தேவைப்படும் பொருளாக ஒவ்வொருவரும் கொடுத்து அதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஹஜ்ஜி பெருநாள் வந்து விடுமானால் நம்முடைய சக்திக்கு ஏற்றவாறு யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ அவர்கள் குர்பானி என்ற தியாகத்தை செய்து அவர்களோட சாப்பிட்டு முடிக்கிறார்கள். இல்லை, சாப்பிட முடியாது. முடியாவிட்டாலும் அல்லாஹ் அதை நம்ம கடமையாக்கி இருக்கிறார். எதற்காக? எத்தனை ஏழை பாழைகள் இருப்பார்கள், அவர்களும் இந்த மகிழ்ச்சியிலே பங்கெடுக்க வேண்டும் என்று இப்படி நம்முடைய பண்டிகை நாட்களிலேயே மற்றவர்களுக்கு வழங்குவது ஒரு முக்கிய அம்சம். அதான் கொண்டாட்டம். கொண்டாட்டம் கொண்டாட்டம் என்று சொன்னா உண்டு கழிக்கிறது மட்டுமல்ல கொண்டாட்டம், கொடுத்து மகிழ்வது கொண்டாட்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதமுடைய மகன் என்னுடையது என்னுடையது என்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதமுடைய மகன் மனுஷன் இருக்கானே, அவன் என்ன செய்யறான்? இது ஏன் இது, இது என் வீடு, இது என் கம்பெனி, இது என்னுடைய வயலு, இது என்னுடைய தோட்டம், இது என்னுடைய காரு, இது என்னுடைய பங்களா, என்னுடையது என்னுடையது. ஆதமுடைய மகன் என்ன சொல்கிறான் என்றால், என்னுடையது என்னுடையது என்று சொல்கிறான். எது உண்மையில் உன்னுடையது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, எது உன்னுடையது? எந்த ஆடைகளை உடுத்தி கிழித்து விட்டாயோ அது உன்னுடையது. எந்த உணவுகளை உண்டு முடித்து விட்டாயோ அது உன்னுடையது. எதை மற்றவர்களுக்கு வாரி வழங்கினாயோ அது உன்னுடையது என்றார்கள். மற்றதெல்லாம் ஊருக்கு உள்ளது. நான் நான் இந்த ஆடையை அணிந்து கிழித்து கந்தலாக்கி விட்டேன் என்று சொன்னால் இதை முழுசாக நான் பயன்படுத்திட்டேன், இதனுடையது.
எந்த ஆடைகளை முழுசாக ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போட்டு அதுல பெற வேண்டிய பயனையெல்லாம் பெற்று விட்டீர்களோ அப்ப அந்த ஆடை உங்களுக்கு முழுசா யூஸ் ஆயிருக்குது, உங்களுடையது. எந்த உணவை சாப்பிட்டு முடித்து அதனுடைய சத்துக்களை உங்கள் உடம்பு ஜீரணித்துக் கொண்டதோ அது உங்களுக்கு உடமையா இருக்கிறது, அது உங்களுடையது. அடுத்து உங்களுடையது என்ன? அடுத்த ஆளு கொடுக்கிறது. அடுத்த ஆளு கொடுக்கிறது எப்படி உங்களுடைய லாபம்? அவையாக பரமலாதான். அடுத்த ஆட்கள் கொடுத்தோம்னு சொன்னா கொடுத்தது ஒண்ணு கொடுக்கல, போட்டு வச்சிருக்கிறோம், பேங்க்ல பிக்சர்ல போட்டு வைக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முதிர்ச்சி அடைஞ்ச பிறகு அது கிடைக்கும், அங்க கிடைக்கும். ஒன்றுக்கு பத்தாக, நூறாக, ஆயிரமாக, பல்லாயிரமாக அல்லாஹ் திருப்பி தரப்போகிறான். அப்ப ஆதமுடைய மகன் என்ன நினைக்கிறான் என்று சொன்னால், எல்லாம் என்னுடைய என்னுடைய விட்டுட்டு போயிடுறான். என்ன உன்னுடையது? காரை விட்டுட்டு போயிடுற, பங்களா விட்டுட்டு போயிடுற, சேர்த்து வச்சுக்கிற காசுகளை விட்டுட்டு போயிடுற. என்ன உன்னுடையது? உன்னுடையது ஒண்ணுமே இல்லை. நீ இறந்தவன் அடுத்தவனுடைய அடுத்த நிமிஷமே ஆகிவிடும். நீ எப்ப வண்டையை போடுகிறாயோ அது அடுத்தவனுடையதாக அடுத்த நிமிடமே மாறிவிடும். அப்ப இந்த மாதிரியான ஒரு தத்துவத்துல தத்துவத்திற்கு சொந்தக்காரர்களாக நம்ம வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில தான் இந்த பெருநாட்கள் அமைக்கப்பட்டிருக்கு. சந்தோஷமான நாள்ல நான் மட்டும்தான் சந்தோஷமா இருப்பேன், அடுத்தவனை பத்தி கவலைப்பட மாட்டேன் என்ற சித்தாந்தத்தை இஸ்லாம் வந்து தகர்த்து இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பிறருக்கு தொந்தரவு தருகிற காரியங்களை எந்த அளவுக்கு தவிர்க்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீதியிலே வரும்பொழுது ஒரு ஒருவர் விளையாடி கொண்டிருக்கிறார். என்ன விளையாடுகிறார் தெரியுமா? சிறு சிறு கற்களை எடுத்து சுண்டி விளையாடுகிறார். சின்ன கல் எடுத்து ஒரு சுண்டுவோம் இல்லையா, இப்படி சுண்டி விளையாடி கொண்டிருக்கிறார். அவரை அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி சுண்டி விளையாடுறிய, இதனால் ஏதாவது ஒரு சுட்டுக்குருவியா வேட்டையாட முடியுமா? இப்படின்னு சுட்டுக்குருவி கீழே விழுவுமா? இப்படி சுண்டி விழுகிற காரணத்தினால் அது ஒரு சிட்டுக்குருவியை கூட வேட்டையாட உதவாது. ஒரு போர்க்களத்துல எதிரியை கொள்வதற்கு உதவுமா? இப்படின்னு ஒரு ஆள் செத்து போயிருவானா? ஆக போறது இல்லை. நபிகள் நாயகம் சொல்றாங்க, நீ செய்யற இந்த வேலையினால என்ன அதிகபட்சமா நடக்கும் தெரியுமா? யாரும் விட்டு கண்ணையாவது கூடாது, அவ்வளவுதான். நீ சுண்டி விளையாடுற காரணத்தினால என்ன நடக்கும்? அது ஒரு வேட்டையாட உதவாது, அது எதிரியை கொள்வதற்கும் பகைவர்களை ஒழிப்பதற்கும் பயன்படாது. அதிகபட்சமா என்ன செய்யும் கேட்டா கண்களை குருடாக்கும். இது ஒரு விளையாட்டா? இது தேவையான்னு கேட்கிறாங்க. இது உனக்கு தேவையாப்பா? நீ பாட்டுக்கு விளையாடுற, உனக்கு சந்தோஷமா இருக்குது. இந்த கல்லு போய் யார் கண்ணிலையாவது பட்டா அவன் நிலை என்னன்னு யோசிப்பாரு. உன்னுடைய விளையாட்டுகள் கூட, உன்னுடைய சந்தோஷங்கள் கூட அடுத்தவனுக்கு சங்கடம் தராம இருக்கிற வரைக்கும் தான் சந்தோஷம். அடுத்தவனுக்கு சங்கடம் தரக்கூடிய இந்த சிறு கற்களையும் போடக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம்.
இது நம்ம பெருமைப்படணும், பெருமிதம் கொள்ளணும். இப்படி ஒரு மார்க்கத்தில் இருப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய உண்மையான ஒரு மார்க்கத்தில் எவ்வளவு அறிவுபூர்வமான மார்க்கம், எவ்வளவுக்கு அடுத்தவருக்கு இடைஞ்சல் தராத மார்க்கம், எவ்வளவு அழகான கோட்பாடுகளை கொண்ட மார்க்கத்தை அல்லாஹ் ஒரு சிரமம் இல்லாமல் நமக்கு தந்திருக்கிறானே என்று பெருமிதம் கொள்ள வேண்டும், அதுல சந்தோஷப்பட வேண்டும். முஸ்லிம்களாக வாழ்வதற்காக வேண்டி அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக பெருமைப்படுத்த வேண்டும். இது ஒரு பக்கமாயிட்டா, இன்னொரு பக்கத்துல நம்ம பெற வேண்டிய பாடத்தையும் படிக்கணும். நம்ம அத்தனை பேருக்கும் சந்தோஷம் தரக்கூடிய பெருநாள்லயே நம்ம இப்படி நடக்கிறோமே, அவ்வளவு பேருடைய கூட்டம் சேர சேர்ந்து அநியாயம் பண்ணுவான். எப்பவுமே ஒரே ஒரு மனிதனுடைய சந்தோஷம் வைங்க, பெருசா இடைஞ்சல் பண்ணிட மாட்டான். பத்து பேருக்குரிய சந்தோஷமான ஒரு காரியம் வைங்க, அந்த தெருவே அல்லோல கல்லோலப்படும். ஒரு பத்து பேருடைய குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தால் அந்த தெருவுல அன்னைக்கு அவன் தான் அவன் தான் ராஜா. அவன் என்ன நினைக்கிறான் அது யாரும் ஏத்து கேட்க இயலாது. தெருவே அல்லோல கல்லப்படும். ஒரு ஊருடைய தலைவனா இருக்கான்னு வைங்க, அவனுடைய கொண்டாட்டம் என்று சொன்னால் அந்த ஊரே திமுகலப்படும். பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப இன்னைக்கு உலகமே நூறு கோடி மக்களும் கொண்டாடக்கூடிய இந்த பெருநாள்ல எவ்வளவு கட்டுப்பாடு, எவ்வளவு ஒழுங்கு, இதை கடைபிடிக்க நம்முடைய அற்பமான காரியங்கள்ல தன்னிச்சையாக நடந்து அடுத்தவருக்கு தொந்தரவு தர்றோமே, நம்முடைய தனிப்பட்ட சந்தோஷங்களுடைய நிகழ்ச்சிகள் இருக்கிறத அதுல மற்றவர்களுக்கு தொல்லை தருகிறோமே என்று எண்ணி பார்க்கணும். ஒரு திரும் பேர் சூட்டுகிறோம், நம்முடைய குழந்தைக்கு பேர் சூட்டுகிறோம். இந்த பேர் சூட்டுகிற நிகழ்ச்சிக்காக நாம் செய்கிற ஆடம்பரம் ஏழையுடைய இதயத்தில முள்ளாக குத்துகிறது. பேர் வைக்கிறதுக்கு இவ்வளவு செலவா, நான் எங்க போவேன் என்று அவன் நினைக்கிறானே, இது என்ன உனக்கு சந்தோஷம்? உன்னுடைய சந்தோஷம் அடுத்தவனுடைய இதயத்தை கிழிச்சு பார்க்கணுமா? அப்ப பேர் வைப்பதை மூணு வருஷம் தள்ளி வைக்கிறான், பேர் வைக்கிற நிகழ்ச்சி அஞ்சு வருஷம் தள்ளி வைக்கிறான். காரணம் கேட்டா வசதி இல்லைங்கிறான். குழந்தைக்கு பெயர் சூட்டுகிறதற்காக வேண்டி வசதி உள்ளவர்கள் செய்கிற ஆடம்பரங்கள் ஏழைகளுடைய உள்ளத்தை குத்தி புண்படுத்துகிறது. சுண்ணத்து செய்கிறார்கள். சின்ன ஒரு காரியம், ரெண்டு பேர் அழைத்து வந்து செய்கிற ஒரு சின்ன ஒரு காரியத்தை என்ன செய்கிறார்கள்? அதுக்கு பிரம்மாண்டமான ஆடம்பரமான ஏற்பாடுகளை செய்து தங்களுடைய சந்தோஷம் வந்து பெருசா தெரிகிறது. நாங்க சந்தோஷமா இருக்கிறோம், எங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இருக்குன்னு காட்டணும் என்பதற்காக வேண்டி அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறோம் என்ற பெயர்ல அவர்கள் செய்கிற ஆடம்பர கூத்துகள் இருக்கிறது. ஒவ்வொரு ஏழையையும் வட்டிக்கு கடன் வாங்க தள்ளுகிறது. அது மாதிரி நானும் செய்யணுங்கிறான். ஒவ்வொரு ஏழையும் பிச்சை எடுக்க தூண்டுகிறது. ஒவ்வொரு ஏழையும் இது போலத்தான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து நம்மளையும் சபித்துக் கொண்டே அவன் அந்த அந்த துன்பங்களை சிரமங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறான். இப்ப நம்ம இதுல நம்ம சுயநலத்தை பார்த்தீங்களா? பெருநாள்லயே நமக்கு எவ்வளவு லிமிட் பார்த்தீங்களா? பெருநாள்லயே எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி லக்கான் போட்டு வச்சிருக்குது. வேற வேற மக்களுடைய பெருநாள் மாதிரி உங்களை அவிழ்த்து விடல பாத்தீங்களா? மற்ற மற்ற சமுதாய பெருநாள் என்ன வேணாலும் செஞ்சுக்க, எவ்வளவு வேணாலும் மீதி உத அப்படின்னு சொல்லாம அதுல லகான் போடக்கூடிய ஒரு மார்க்கத்துல பிறந்துட்டு நம்முடைய தனித்தனி நட சந்தோஷங்களுக்காக வேண்டி எவ்வளவு பேரை நம்ம இதயத்தை ரணமாக்கி கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? நம்முடைய திருமணங்களை பற்றி எண்ணி பார்த்தீர்களா? வேதனைப்பட வேண்டியிருக்கிறது. இந்த சமுதாயத்தில் நடத்துகிற திருமணங்கள் அந்த குடும்பத்தாருக்கு சந்தோஷம் என்பதற்காக வேண்டி ஊரை எல்லாம் நீங்க புண்படுத்துவீங்களா? ஊர் மக்களை எல்லாம் வேதனைப்படுத்துவீங்களா? நம்ம சமுதாயத்து பெண்கள் எல்லாம் மூலையில உட்கார்ந்து அழக்கூடிய நிலைமை நீங்க ஏற்படுத்துவீங்களா? ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பார்க்கிறோம். திருமணங்களை பார்த்தால் கண்ணீர் விட வேண்டியிருக்கிறது. ஒரு திருமணத்திற்கு பந்தலுக்கு செய்கிற செலவு, பந்தல் போடுவதற்கு செய்கிற செலவில் பத்து திருமணங்கள் முடிக்கலாம். இப்படி நடத்தக்கூடியவர்கள் சமுதாயத்தில் இருக்கிறார்களா இல்லையா? நெஞ்சில கை வைத்து சொல்லுங்க. இந்த திருமணங்களுக்காக நீங்கள் செய்கிற இந்த ஆடம்பரங்களை கொண்டு ஆயிரம் குமர்களை கரையேற்றலாம். முப்பது வயசு கன்னிகள் திருமணமாகாமல் புலம்பிக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு வசதி இருக்கிற காரணத்தினால் செய்கிற ஆடம்பரம் மக்கள் என்ன செய்கிறது? ஆத்திரத்தை ஊட்டுகிறது. சிந்தி பார்க்கணும். அவ்வளவு மோசமான நிலையில் சமுதாயத்தில் உலகத்தில் சந்தோஷமா இருக்கணும், மக்களால் நம்மை பாராட்டணும் என்பதை கவனத்தில் கொண்டு நீங்கள் மற்றவர்களை புண்படுத்தினீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சும்மா விட மாட்டான். இதுக்கு நான் கேள்வி கேட்பான். இது ஒரு அநியாயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்தகி தாவத்தல் மலூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு பயந்து கொள். உன்னால் பாதிக்கப்படுறான அவன் கையேந்தி விட்டான் வையி, நடக்கிறது வேற. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், அவனுக்கும் அந்த அந்த பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில திரையே கிடையாது. பாதிக்கப்பட்டான்னு வைங்க, அவன் கை ஏந்திட்டான் நாசமா போயிருவான். ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கையேந்தாமல் இருக்கிறார்கள். அப்ப நம்முடைய செயல்களால, நடவடிக்கைகளால, நம்முடைய சந்தோஷங்களுக்காக வேண்டி பிறரை காயப்படுத்துகிற போக்கை முஸ்லிம்கள் என்றைக்கு கைவிடுகிறார்களோ அப்பதான் அந்த பெருநாளை கொண்டாட நமக்கு தகுதி இருக்கு. இந்த பெருநாளை அர்த்தம் உள்ளதாக என்ன தகுதி நமக்கு இருக்குது? அப்ப இந்த பெருநாள்ல அல்லாஹ் என்ன கட்டுப்பாடுகளை, எந்த வரம்புகளை நமக்கு போட்டிருக்கிறானோ அந்த வரம்புகளை நம்முடைய தனிப்பட்ட சந்தோஷங்களில் நீங்கள் கடைபிடித்து காட்ட வேண்டும். அதை மற்ற சமுதாய மக்கள் பார்க்க வேண்டும். ஆஹா, என்ன ஒரு சமுதாயம், எவ்வளவு அழகான சமுதாயம், எவ்வளவு கட்டுக்கோப்பான சமுதாயம், அடுத்தவனுக்கு தொல்லை தராத சமுதாயம் என்று நினைக்கக்கூடியவர்களாக நம்ம மாற வேண்டும். அதுக்கு தான் இந்த பெருநாள்ல இந்த பாடத்தை பெறுவதற்கு தான் அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காக வேண்டி ரெண்டு பெருநாளே ரெண்டு சம்பவங்கள் இருக்கு, ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஹஜ் பெருநாளை என்ன செய்யறோம்? அது தியாக திருநாள்ங்கிறோம். தியாகம் செய்யறோம் முஸ்லீம், காயப்படுத்துறோம் முஸ்லீம் இல்ல, புண்படுத்துறோம் முஸ்லீம் இல்ல. உனக்கு சந்தோஷமா தான் இருக்கும். உயிர் மகனை தியாகம் செஞ்சாருன்னு பெருமையா பேசுற நாம நம்ம சுத்தி உள்ள இந்த ஏழை மக்களுக்காக வேண்டி ஒரு சின்ன ஒரு அற்ப சுகத்தை தியாகம் செய்ய தயாரா. நம்ம என்ன தியாக திருநாள், என்ன தியாக திருநாள் கொண்டாடுறீங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக வேண்டி மகனையும் அறுத்து பலியிட முன் வருகிறார்கள். பாலைவன பெருவழியிலே கொண்டு தன்னுடைய மனைவியையும் கைக்குழந்தையும் கொண்டு போய் விட்டுவிட்டு வருகிறார்கள். இப்படி தியாகம் செய்த இப்ராஹிம் நபி அவர்களுடைய தியாகத்தை போற்றுகிற விதமாக இந்த தியாக திருநாளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அப்ப தியாகம் செய்து பழகிய ஒருவன் கண்டிப்பா அடுத்த ஆள் தொந்தரவு பண்ண மாட்டான். எனக்கு உள்ளதே நான் தியாகம் செஞ்சு பழகிட்டேன், எனக்கு சொந்தமான சுகங்களையும் பொருள்களையும் தியாகம் செய்து நான் பழகுனா அடுத்த ஆளுக்கு தொந்தரவு தருவேனா? அப்ப நம்ம என்ன நினைக்கணும்னு கேட்டா, இஸ்லாம் என்பது தியாகத்தின் மீது நிறுவப்பட்டிருக்கிறது. தியாகம்னா என்ன? வெட்டிக்கிட்டு சாவுறதா தியாகம்? தியாகம்னா அது இல்ல. மற்றவர்களுடைய மகிழ்ச்சிக்காக தன்னுடைய சில மகிழ்ச்சிகளை தியாகம் செய்து விட்டுக் கொடுப்பது. மற்றவர்களுக்கு கஷ்டப்படுத்தக் கூடாது என்பதற்காக நம்முடைய வசதிகளை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது, அதான் தியாகம். இதனால அடுத்தவர்களுக்கு சங்கடம் ஏற்படுது, அடுத்தவர்களுக்கு கஷ்டம் ஏற்படுத்துதா நமக்கு ரொம்ப அதிகமான சந்தோஷத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடுவோம், கஷ்டம் இல்லாத வகையில கொண்டாடுவோம் என்ற மாதிரியான பாடத்தை பெறணுங்கிறதுக்காகத்தான் இங்கேயும் தியாகம், நோம்புலையும் தான் தியாகம். நோம்பு தியாகம் இல்லையா? முப்பது நாள் தியாகம் தானங்க பண்றோம். சோத்த தியாகம் பண்றோம், மனைவியை தியாகம் பண்றோம், பகல் நேரத்துல குடிக்கிற பானங்களை தியாகம் பண்றோம், முப்பது நாட்கள் பகல் நேரங்கள் போல தியாகம் பண்றோம். இப்போ இந்த மாதிரி பயிற்சி எதுக்கு இஸ்லாத்துல தந்திருக்குது? அல்லாஹ்க்கு தேவைங்கிறதுனாலயா? இதெல்லாம் அல்லாஹ்க்கு போய் சேருமா? நீங்க ஆட்டை அறுத்து போட்டோன்னே அல்லாஹ் ரத்தத்திலாம் வந்து குடிச்சிட்டு போயிருவானா? அப்படி நம்பணுமா நம்ம? அல்லாஹ்விடத்திலே இந்த மாமிசங்கள் போய் சேராது. அல்லாஹ் சொல்றான் quran ல, இந்த ரத்தங்கள் போய் சேராது. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடமிருந்து உள்ள இறை எச்சம் தான் அவனை தேரும். அறுத்து போடுறது போய் சேராது. அறுத்து போடும் பொழுது என்ன எண்ணம் இருக்குன்னு, இறைவா உனக்காக நான் எந்த விதமான தியாகத்தையும் செய்வேன், என் சுயநலம், என் மகிழ்ச்சி, என் குடும்பம், என் கோத்திரம் என்று நான் பார்க்க மாட்டேன், உனக்காக நான் எத்தகைய தியாகத்தை நான் செய்வேன் என்ற உறுதிமொழி உங்க உள்ளத்தில் இருக்கு பாருங்க, அதான் அங்க போய் சேரும். அதுக்கு அடையாளம் தான் இது. அடையாளமே மார்க்கமாகிறது. அறுத்து குர்பானி கொடுப்பது என்பது ஒரு அடையாளம். என்ன அடையாளம்? இறைவா, இப்ராஹிம் நபிக்கு நீ உன் மக மகனை பலியிடுமாறு கட்டளையிட்டாய், அவர் தயாரானார். நீ தடுத்த காரணத்தினால் அவர் ஒரு ஆட்டை பலியிடக்கூடிய நிலைமை ஏற்படுத்தினாய். அவருக்கு வைத்த பரீட்சை எனக்கு வைத்தால் நானும் அதுபோல் செய்ய தயார் என்ற சங்கல்பத்துக்கு தான் இருக்கிறோம்.
ஆட்டை போட்டு அறுக்கிறதுல நோக்கம். இப்ராஹிம் நபிக்கு வைத்த பரீட்சை எனக்கு நீ வைத்தால் இறைவா நானும் அந்த பரீட்சையில தேர தயார், நான் உறுதிமொழி எடுக்கிறேன் என்ற சங்கல்பத்திற்காகத்தான் குர்பானி கொடுக்கணுமே தவிர ஆடு மாடுகளை வேதனைப்படுத்துறதுக்கு இல்ல. அப்படி கொடுப்பதோடு ஏழைகளுக்கு விசாரிக்கிறோம், அந்த மகிழ்ச்சியில பங்கிடவும் செஞ்சிடும். ஃபர்ஸ்ட் வேண்டிய தக்குவா இரையச்சம் தான் அல்லாவை சென்றடையும். அப்ப இந்த குர்பானி என்ற தத்துவத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்றது வந்து ரத்த பலி கொடுக்கணும் என்பதோ ரத்தம் அல்லாஹ்ட்ட சேரணும் என்பது அல்ல, நீங்கள் இரையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான். நோன்பு பெருநாளின் மூலமாக அல்லாஹ் நம்மளை பட்டினி போடுவது அல்ல. அதையும் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மல்லம் யதா கவுல சூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஐயதா தாமஹு வ ஷராபஹு. ஒருவன் நோன்பு வைத்துக் கொண்டு தீய பேச்சுக்களையும் தீய செயல்களையும் அவன் விட்டொழிக்கவில்லையானால் அவன் தன்னுடைய உணவுகளை தியாகம் செய்வதால், தன்னுடைய பானங்களை தியாகம் செய்வதால் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. நீங்க பட்டினியா இருந்தா அல்லாஹ்வுக்கு ஏதாவது கிடைக்க போல? மூணு வேளை சோத்தை வந்து ரெண்டு வேளை ரெண்டு வேளையா குறைச்சிட்டா இந்த ஒரு வேளை அல்லாஹ்வுக்கு மிச்சமா? அதெல்லாம் கிடையாது. தீமையான காரியத்திலிருந்து விலகணும், அதுல இருந்து பெற வேண்டிய பக்குவத்தை பெறணும் என்பதற்காகத்தான் நோன்பு கூட கடமையாக்கப்பட்டுச்சு. அப்ப நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் தியாகத்தை அடிப்படையாக கொண்டது, பிறருடைய நலனை மதிப்பதை அடிப்படையாக கொண்டது, மக்களுக்கு உதவுவதை அடிப்படையாக கொண்டது. என் என் வீடு, என் வாசல், என் சுகம், என் சொத்து என்ற அந்த சிந்தனைகளுக்கு கடிவாளம் போடு கூடாது என்று ஆக்குவதற்கு இல்லை. அது தரிகட்டு போகும் பொழுது கடிவாளம் போடுவதற்காக தரப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறி என்பதை உணர்ந்து கொண்டு இந்த பெருநாள் கொண்டாட்டங்களைப் போலவே நம்முடைய ஒவ்வொரு கொண்டாட்டங்களையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பெருநாள் கொண்டாட்டத்தை உங்களுடைய ஒவ்வொரு கொண்டாட்டங்களுக்கும் சான்றாக கொள்ளணும். நம்ம பெருநாள் எப்படியா கொண்டாடணும் நினைச்சு பார்க்கணும். நம்ம என்ன நினைச்சு பார்க்கணும்? நம்ம பெருநாள் கொண்டாடணும், இப்படியா கொண்டாடணும், இப்படி அடுத்தவ தொந்தரவு பண்ணோம், இப்படியா லவுட் ஸ்பீக்கர் போட்டு கத்திக்கிட்டு இருந்தோம், இப்படி அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தோம், இப்படியா ஊற வச்சு பந்தல் போட்டோம். இன்னைக்கு சுத்தமான ஆடைகள் அணிந்து கொண்டு வெறும் உட்கார தயாரா இருக்கிறோம். அதான் தியாகம். சுத்தமான ஆடைகள் அணிந்து கொண்டு இங்க ஆடம்பர ஜோடனை இல்ல, விளக்கு இல்ல, அலங்காரம் இல்ல, வெறும் திடல். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, இந்த பெருநாள் கொண்டாட்டம் அன்னைக்கு பள்ளிவாசலை தேர்ந்தெடுக்கல பத்தியா? பள்ளிவாசல் இருந்துச்சு, அந்த பள்ளிவாசலை தேர்ந்தெடுக்காம தெருவுக்கு வந்துட்டாங்க. உங்களுக்கும் கிடைக்கணுமா? பள்ளிவாசல்ல பெருநாள் தொழுகை நடத்தினா பள்ளிவாசல்ல வர முடியாது. மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் வந்து பள்ளிக்கு வர முடியாது. அவங்க உள்ளூரை என்ன நினைக்குவாங்களா? நமக்கு பாருங்க பாரு, இந்த மாதிரி ஒரு பெருநாள் நேரத்துல நமக்கு பெருநாள் இல்லாம போச்சு, நமக்கு சந்தோஷம் இல்லாம போச்சு, எல்லாரும் வகை வகையா அணிஞ்சிட்டு போறாங்க, நமக்கு இல்ல. அல்லாதான் அப்படி ஆக்கி இருக்கலாம். அவங்களுக்கு அந்த பெருநாள் இல்லாமலே போயிருமா. அதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திடலுக்கு வர சொல்லி மாதவிடாய் பெண்களும் வரணும், எல்லா பெண்களும் வரணும், தொழுகை நேரத்தில் ஒதுங்கி இருந்து கொள்ளட்டும், மற்ற எல்லா சந்தோஷத்திலையும் பங்கெடுக்கட்டும்னு சொல்லி அக்கறை எடுத்தா இது எப்படிப்பட்ட மார்க்கம்னு பாருங்க. மாதவிடாய் பெண்களை வந்து அவங்க வராம இருக்கிறதுக்கு அவங்க கூட ஒரு காரணம். இப்படி இருந்து கூட அவங்க மன வருத்தப்படுவாங்களாம், அவங்க சங்கடப்படுவாங்களாம். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுமா, எல்லாரும் அந்த மகிழ்ச்சியில பங்கெடுக்கணுமா, எல்லாரும் அந்த அந்த சந்தோஷத்தை கொண்டாடணுமா என்பதற்காக வேண்டி திடலையும் தேர்ந்தெடுத்து அங்கே பெண்களையும் கட்டாயமாக வர சொல்லி மாதவிடாய் பெண்களை வர சொல்றதா இருந்தா அதுதான் கொண்டாட்டம். நீங்க என்ன பண்றீங்க? மாதவிடாய் பெண்களை விடுங்க, அக்கம் பக்கத்தில் உள்ள அவ்வளவு பேரையும் காயப்படுத்துறீங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள இந்த அற்பமான ஒரு கவலையை கூட பெண்களுக்கு வழங்கக்கூடாது என்று சொல்லி இவ்வளவு பெரிய பிரீடம் கொடுத்துரு. எந்த மார்க்கத்துல சந்தோஷமான நாட்கள்ல மாதவிடாய் வந்தா கொண்டாட விடுவாங்க? பல மதங்களை நீங்கள் ஆய்வு செய்து பார்க்கணும். சந்தோஷமான நாட்கள்ல அவர்களுக்கு இந்த மாதிரியான இயற்கை உபாதை வந்துருச்சுன்னு சொன்னா அவர்களுக்கு அவுட்டு, சந்தோஷம் அவுட்டு. அரை சதவீதம் கூட சந்தோஷம் கொண்டாட முடியாது. இங்க மாத்திரம் தொழுகையில பங்கெடுப்பதை தவிர மற்ற எல்லாம் உங்களுக்கு உண்டு. நம்மள மாதிரி ஆடை அணிவார்கள், நம்மள மாதிரியே பங்கெடுப்பார்கள், நம்மள மாதிரியே எல்லா விதமான இதுலையும் சேர்ந்து கொள்வார்கள் என்ற அளவுக்கு அவங்களுடைய உணர்வுகளை மதிக்கிற ஒரு கொண்டாட்டத்துல நம்ம அது மாதிரி மதிக்கிறோமா? அப்ப இது என்ன கவனிக்கணும்? இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து சட்டம் போட்டிருக்கிற ஒரு மார்க்கத்துல பிறந்த நாம இப்படி பார்த்து பார்த்து எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும் என்பதற்காக வேண்டி அற்புதமான வழிகாட்டுதலை தந்திருக்கிற மார்க்கத்தில் பிறந்த நாம நம்முடைய எந்த விதமான நிகழ்ச்சிகளும் அடுத்தவருக்கு காயப்படுத்திடக்கூடாது, அடுத்தவரை கஷ்டப்படுத்திடக்கூடாது. ஒவ்வொன்றும் செய்யும்போது யோசிக்கணும், இதனால அடுத்த ஆளுக்கு என்ன இடைஞ்சல்? சந்தோஷம் நமக்கு இருக்கும். நம்ம சந்தோஷப்படுறான்னா அடுத்த ஆளை மிதிச்சா கூட சந்தோஷமா தான் இருக்கு, அவனுக்கு வலிக்குமே நினைக்கணும். ஒரு ஆள் குத்து பல்ல உடைச்சோம்னா வீராண்டு சந்தோஷம் வரும், அவனுக்கு வலிக்குமே நினைக்கணுமா? இல்ல பல்லு போச்சுல அவனுக்கு. இப்படி இப்படி நினைக்கக்கூடியவன் தான் முஸ்லிம். இந்த மாதிரியான உணர்வுகளை பெற்று நாம் வந்து ஒரு பக்குவம் அடைய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி உணர்வுகளை பெற்ற மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஹஜ் பெருநாளை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ரொம்ப ஷார்ட்டா தான் ஹுத்பாவை நிகழ்த்துவாங்க. ஏன்னு கேட்டா இதுக்கு பிறகுதான் குர்பானி எல்லாம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. இது பெரிய நீண்ட பயான் பண்றதல்ல நோக்கம். இதுக்கு பிறகு நீங்கள் போய் சந்தோஷப்படுத்துற வேலை இருக்கிறது. சீக்கிரம் சீக்கிரமாக குர்பானி கொடுக்கணும். சீக்கிரம் சீக்கிரமாக அந்த பகல் உணவுக்கு அந்த மக்களுக்கு கிடைக்கிற மாதிரியான அளவுல ஏற்பாடுகள் செய்ய வேண்டியிருக்கிற காரணத்தினால இந்த தொழுகையை கூட நம்ம முந்தி வச்சிருக்கிறோம். அதனால நாம இந்த பெற வேண்டிய பாடத்தை இருந்து பெற்றுக் கொள்வோமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவரையும் அந்த சந்தோஷங்களை கொண்டாடும் பொழுது மற்றவர்களை புண்படுத்த